அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிறை9 9ஆம் ஜுசுவில் இருக்கக்கூடிய உள்ளத்தை உலுக்கும் தஃப்சீர் பதிவுகள். அதிக அதிகமாக தியானம் செய்யுங்கள் என்று இறைவன் இதில் வலியுறுத்துறான். இந்த வசனத்துல இறைவன் சொல்லக்கூடியது, நபியே, உம்முடைய மனதிற்குள் பணிவுடனும் பயத்துடனும் காலையிலும் மாலையிலும் உரத்த குரலன்றி மெதுவாக உம்முடைய இறைவனை தியானம் செய்வீராக, அலட்சியமானவர்களில் ஒருவராக நீர் ஆகிவிட வேண்டாம் அப்படின்னு யாருக்கு சொல்றது அப்படின்னா, அல்லாஹ் இந்த உலகத்தின் வெளிச்சமாக தான் அனுப்பிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்றாங்க. அலட்சியம் செய்கிறவர்களில் ஒருவராக நீர் இருந்துவிட வேண்டாம் என்று நபிகளாருக்கே அலட்சியத்தை பற்றி அல்லாஹ் சொல்றான் அப்படின்னா, நமக்கெல்லாம் இது எவ்வளவு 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 முக்கியமான படிப்பினைன்னு யோசிச்சு பாருங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த உலகத்தினுடைய தேசிய வியாதி, இந்த உலகத்தினுடைய உலக வியாதி, இந்த நாட்டினுடைய தேசிய வியாதி அலட்சியம் அப்படின்னு. ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் அலட்சியம் பண்ணுவான். நீ என்ன பெரிய, அந்த அலட்சியம் இருக்குல்ல, இந்த அலட்சிய உணர்வு தான் எல்லா உறவுகளின் முறிவுக்கும் காரணமாக இருக்கிறது, எல்லா செயல் திட்டங்களின் தோல்விக்கும் காரணமா இருக்கிறது, ஒரு நாட்டினுடைய ஜனநாயக படுகொலைக்கு காரணமா இருக்கிறது இந்த அலட்சியம் தான். அப்போ அல்லாஹ் சொல்றான், அப்படி அலட்சியமா இல்லாம இறைவனை நிறைய நிறைய அமைதியா தியானம் செய்ய சொல்லி, திக்ர் செய்ய சொல்லி. அதனால் தான் அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தோழர்கள் வந்து கேட்டாங்களாம், எங்கள் இறைவன் அருகில் இருக்கிறானா இல்லைன்னா தூரத்துல இருக்கிறானா? அருகில் இருந்தால் மெதுவாகவே அவனிடம் நாங்கள் பிரார்த்திப்போம், தூரத்தில் இருந்தால் சத்தமிட்டு சத்தமா பிரார்த்திப்போம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அப்போ இந்த வசனம் இறங்குது, நபியே, என் அடியார்கள் என்னை பற்றி உம்மிடம் கேட்டால் இதோ நான் அருகிலேயே இருக்கிறேன், அழைப்பவர் என்னை அழைக்கும் போது அவரது அழைப்பை நான் ஏற்கிறேன் என்று நீர் கூறுவீராக அப்படிங்கிற வசனத்தை அல்லாஹ் இறக்கி தரான் அப்படிங்கிற அந்த செய்திகள் மாஷா அல்லாஹ் நமக்கு இன்னைக்கு இதை வந்து அப்படியே உள்வாங்க முடியுதான்னு பாருங்க. அல்லாஹ் சொல்றான், நான் அருகிலேயே இருக்கிறேன், உள்வாங்க முடியுதா? அழைப்பவர் என்னை அழைக்கும் போது அவரது அழைப்பை நான் ஏற்கிறேன், உள்வாங்க முடியுதா? கூப்பிட்டா அந்த அழைப்பை அல்லாஹ் ஏற்பதாக சொல்கிறான். சுபஹானல்லாஹ். இதை உள்வாங்க முடிஞ்சிச்சு அப்படின்னா நிச்சயமாக நாம் பேர் பெற்ற ஒருவர்கள்ல இருப்போம். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வானவர்கள் தம் இறைவனுக்கு முன்னால் அணிவகுத்து நிற்பதை போன்று நீங்களும் நிற்கக்கூடாதா? இன்னைக்கு ஷஃப்ல சரியா நில்லுங்க, கரெக்டா நில்லுங்க, ஒரு வரிசை முடிஞ்ச பிறகு அடுத்த வரிசையில நில்லுங்க அப்படிங்கறது தானே தொழுகையினுடைய நியதியாக நம்ம பாக்குறோம். அந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அப்போ அது எங்க இருந்து வந்தது அப்படின்னா, மலக்குகள் நிற்பதை போல அணிவகுத்து நிற்பதை போல நீங்களும் நிற்கக்கூடாதா? அவர்கள் முதலில் முதல் வரிசையை பிறகு அடுத்த வரிசையை பூர்த்தி செய்வார்கள். வரிசைகளில் ஒருவரோடு ஒருவர் இடைவெளி விடாமல் நெருக்கமாக நிற்பார்கள். சுபஹானல்லாஹ். அப்படின்னா நம்ம ஃபாலோ பண்ற இந்த ரூல்ஸ் எங்கிருந்து கொடுக்கப்பட்டது? இதை ஏற்கனவே பின்பற்றி அதை எல்லா நேரமும் செய்து கொண்டிருக்கிற மலக்குகள், வானவர்களிடமிருந்து அவங்க வந்து அதை செய்யறாங்க. நம்ம தொழுகக்கூடிய முறை ஒவ்வொரு விஷயமுமே நமக்கு ஏதோ ஒரு பெரிய இடத்துல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் அது நபிகளார் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்காங்கன்றது அத்தனை பெரிய வரம். இதுவே குர்ஆனில் முதலாவது சஜ்தா வசனமாகும், சுஜூத் வசனம். இதை ஓதுபவர் கேட்பவர் ஆகிய அனைவரும் சஜ்தா செய்வது மார்க்க நெறியாகும் என்பது ஒரு மனதான கருத்தாகும். என்ன முதல் வசனம்?
சுப்ஹானல்லாஹ். உம்முடைய இறைவனிடம் உள்ள வானவர்கள் அவனை வழிபடுவதில் இருமாப்பு கொள்ள மாட்டார்கள், அவனுக்கு சிரம் பணிந்தவர்களாக அவனை துதித்துக் கொண்டிருப்பார்கள். இந்த சிரம் பணிதல் அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். அந்த முதல் சுஜூத் வசனம், சஜ்தா வசனம் நமக்கு இங்க தரப்பட்டிருக்கு அப்படிங்கிறது இந்த ஜுசுவினுடைய மிகப்பெரிய அழகான விஷயமாக நான் பார்க்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். 201வது வசனம், அத்தியாயம் 7 வசனம் 201. அல்லாஹ் என்ன சொல்றான்னு பாருங்க. இரையச்சம் கொண்டவர்களுக்கு சைத்தானின் பலமான தூண்டுதல் ஏற்பட்டால் உடனே அவர்கள் அல்லாஹ் தரும் தண்டனையை நினைத்து பார்ப்பார்கள். அப்போது அவர்கள் விழித்துக் கொள்வார்கள். சைத்தான் எல்லாரையும் வழிகெடுக்கிறதுக்கு எல்லா விதமான முயற்சிகளையும் செய்யதான் செய்யறான். அப்போ தவறான வழிக்கு இழுத்து செல்லக்கூடிய அப்படிங்கிற இந்த விஷயத்துல ஒரு இளைஞரை பற்றி இங்க நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. 201வது வசனம் பற்றி. ஒரு இளைஞர் பள்ளிவாசல்ல தங்கி வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருந்தாராம். அப்போ அவரை ஒரு பெண் விரும்பி தன்னுடைய ஆசைக்கு இணங்குமாறு அழைச்சாளாம். அவர் அவளுடன் வீட்டிற்கு நுழையும் வரை அழைத்து கொண்டே இருந்தாளாம். வீட்டிற்கு நுழைந்தவுடன் அவர் இந்த வசனத்தை நினைத்து பார்த்தார். உடனே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாரு. மயக்கம் தெளிஞ்சு அவர் மறுபடியும் அந்த வசனத்தையே நினைச்சு நினைச்சு உருகினார். இறுதியில் அவர் இறந்தே விட்டார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அவருடைய தந்தைக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறாங்க. அவரை இரவில் அடக்கம் செஞ்சிருந்தாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சென்று தம்முடன் இருந்தவர்களோடு அவரது மண்ணறைக்கு அருகில் தொழுகை நடத்தினார்கள். பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரை அழைத்து, இளைஞரே, தன் இறைவனின் சன்னிதானத்தை அஞ்சியவருக்கு 2 சொர்க்கச் சோலைகள் உண்டு என்ற வசனத்தை சொல்றாங்க. உடனே அந்த இளைஞர், உமரே, என் இறைவன் எனக்கு அந்த 2 சொர்க்கச் சோலைகளையும் வழங்கிவிட்டான் என்று மண்ணறையின் உள்ளே இருந்து பதிலளித்தார் அப்படின்னு நமக்கு இங்க தகவல் தரப்பட்டிருக்கு. மாஷா அல்லாஹ். வழிகேட்டுக்கு போறது அப்படிங்கிறதும், அப்பட்டமான கேடு, அந்தரங்கமான பாவம், இது ரெண்டையும் செய்யறது அப்படிங்கிறதும், விலை மாது என்று சொல்லக்கூடிய பெண்ணிடம் விபச்சாரம் புரிவதும், கள்ளக்காதலிகளோட விபச்சாரம் புரிவதும் எவ்வளவு பெரிய மானக்கேடான விஷயம் அப்படின்னு சைத்தான் எப்படி வழிகெடுத்து கொண்டு போறான் அப்படின்னு குரான்ல நம்ம ஏற்கனவே இருந்த ஜுசுக்கள்ல பார்த்தோம். ஆனா இந்த 201ல சைத்தான் எப்படி வந்து வழிகெடுப்பான், அப்ப அல்லாஹ் தரக்கூடிய தண்டனையை நினைச்சு பார்த்தா அவங்க வந்து கண்டிப்பா சைத்தானோட தூண்டுதல் கட்டுப்பட மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த நினைச்சு ஒரு இளைஞர் இறந்து போனார் அப்படின்னா அல்லாஹ் தரக்கூடிய தண்டனையை நினைச்சு அந்த தண்டனையை அஞ்சி கொண்டு கெட்ட பாதையிலிருந்து தன்னை மாற்றிக்கொண்டால் அல்லாஹ் 2 சொர்க்கச்சோலையை தருவதாக வாக்கு தருகிறான் அப்படிங்கிற இந்த விஷயம் மாஷா அல்லாஹ் எவ்வளவு பெரிய மோட்டிவேஷன். அதுக்கு பின்னாடி எவ்வளவு இரையச்சத்தோட நம்ம இருக்க வேண்டி இருக்கு அப்படிங்கிற மிகப்பெரிய படிப்பினை. இரையச்சம் இல்லாதவர்களுக்கு இதை பத்தி சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. இரையச்சம் கொண்டவர்கள் இவற்றை கேட்டு நிச்சயமாக மனம் திருந்தி வாழட்டும் அப்படிங்கிறதான் நம்முடைய துவாவாக இருக்கு. சுப்ஹானல்லாஹ். இதுல சைத்தானுடைய வேலையை பற்றி அல்லாஹ் எச்சரிக்கை பண்றான். என்ன அப்படின்னா, சைத்தான்கள் தம் சகோதரர்களை தவறான வழிக்கு இழுத்துச் செல்வார்கள். இழுத்துக்கிட்டு போவாங்களாம். நம்ம பேசாம இருந்தாலும் தவறான வழிக்கு இழுத்துக்கிட்டு போவாங்களாம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதாவது அவங்க பாவம் செய்வதற்கு சைத்தான்கள் உதவி செய்வார்கள். அதை எளிதாக காட்டுவார்கள், கவர்ச்சியாக காட்டுவார்கள். இழுத்து சென்று அறிவீனமான தவறான வழியில் அதிக அதிகமாக செல்ல வைப்பார்கள் என்பது பொருள். அப்ப தவறான வழிக்கு சைத்தான் எப்படி கூட்டிட்டு போறான்னு பாருங்க. முதல்ல பாவம் செய்ய தூண்டுறான்.
பிறகு அந்த பாவத்தை தொடர்ந்து ரொம்ப சூப்பரா செய்யறதுக்கு உதவி செய்வான். அம்மாட்ட இருந்து காப்பாத்திடுவான், அப்பாட்ட இருந்து காப்பாத்திடுவான், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து காப்பாத்திடுவான், டீச்சர் கிட்ட இருந்து காப்பாத்திடுவான், தேவையான பணத்தை வாரி கொடுப்பான், எதையாவது ஒண்ணு செஞ்சு பணத்தை ரெடி பண்ணி கையில கொடுத்துருவான் வழிகட்டுக்கு போறதுக்கு. அந்த சைத்தான்கள் உதவி செய்வார்கள். இதெல்லாம் ரொம்ப ஈஸியா நடக்கிறதுக்கு உதவி செய்வாங்க. பிறகு அதை எளிதா காட்டுவான். ரொம்ப ஈஸி தான், இது ஒண்ணும் தப்பு இல்லை, நீ போ அப்படின்னு ரொம்ப ஈஸியா அதை நடத்தி தருவான். உலகத்திலே இதுதான் சந்தோஷம், இதுதான் மகிழ்ச்சி அப்படின்னு கவர்ச்சியா காட்டுறது, அப்படியே இழுத்துக்கிட்டு போறது. சும்மா கிடக்கிறவனை இது எல்லாத்தையும் செஞ்சு இழுத்துக்கிட்டு போறது எவ்வளவு பெரிய வேலை பாருங்க சைத்தானுக்கு. அறிவீனமான வழியில கொண்டு போறது, தவறான வழியில கொண்டு போறது. கடைசியா என்ன தெரியுமா செய்வான்? அதே தவறான வழியில அதிக அதிகமா செய், அதிக அதிகமா செய். ஒரு தடவை வழிகட்டுக்கு போனியா 100 தடவை வழிகட்டுக்கு போ, ஒரு தடவை போய் பேசினியா 100 தடவை போய் பேசு, ஒரு தடவை விபச்சாரம் பண்ணியா 100 தடவை விபச்சாரம் பண்ணு, ஒரு தடவை கொலை செஞ்சியா 100 தடவை கொலை செய், ஒரு தடவை திருடுனியா 100 தடவை திருடுன்னு அதிகம் அதிகமாக அதில் செல்ல வைப்பார்கள். சைத்தானுடைய இந்த வேலையோட பிளானிங்கை பத்தி அல்லாஹ் சொல்றான். அப்ப முதல் தடவையே சுதாரிக்கணும், அந்த எண்ணம் வரும்போதே சுதாரிக்கணும். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், அந்த அந்த தவறான பாதைக்கு அதை நெருங்கி விடாதீங்க, அந்த எண்ணத்துக்கு கூட போயிடாதீங்க அப்படின்னு பல இடங்கள்ல இறைவன் எச்சரிக்கை செய்யறான். சைத்தான்கிட்ட இருந்து ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய எச்சரிக்கை இந்த எச்சரிக்கை. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்காங்க. அவங்க கிட்ட வந்து ஒரு கிராமவாசி கேட்கிறார், உயர்ந்த சப்தத்துல கூப்பிடுறார் ரசூலுல்லாஹ். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வாரும் அப்படின்ட்டு அவரை போன்றே சத்தமிட்டு சொன்னாங்களாம். அவர் முகமதே, மறுமை நாள் எப்போ வரும் அப்படின்னு கேட்டாராம். அப்ப நபிகளார் சொன்னாங்களா, உமக்கு கேடுதான், மறுமை நாள் உண்டுங்கிறது நிச்சயமா நமக்கு தெரியும், ஆனா மறுமை நாள் எப்ப வருங்கிறது ஆண்டவனுக்கு மட்டும் தான் தெரியும். அதெல்லாம் இருக்கட்டும், மறுமைக்காக நீ என்ன தயார் செய்து வச்சிருக்கிறீர்? ரொம்ப வேகமா வந்து மறுமை நாள் எப்ப வரும்னு கேக்குறீங்க, என்ன தயாராயிட்டீங்களா, என்னென்ன தயார் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப மறுமை நாளுக்காக பெரிய அளவில் தொழுகை நான் செஞ்சு வைக்கல, பெரிய அளவில் நோன்பை நான் மேற்கொள்ளல, ஆனாலும் அல்லாஹ்வையும் அவன் தூதரையும் நான் மிகவும் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், ஒவ்வொரு மனிதரும் தாம் யாரை விரும்புகிறார்களோ அவர்களோடு மறுமையில் இருப்பார் என்று அவரிடம் சொன்னாங்களாம். இந்த நபிமொழியை கேட்டு மகிழ்ச்சி அடைந்ததை போல வேறு எதற்காகவும் முஸ்லிம்கள் மகிழ்ச்சி அடையவில்லை என்று இங்கு செய்தி சொல்லப்படுது. சைத்தான்கள் எவ்வளவு வழிகெடுக்கிறாங்க, எப்படியெல்லாம் வந்து பிளான் பண்றாங்க, எப்படியெல்லாம் இழுத்துக்கிட்டு போறாங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அதே நேரத்துல நபிகளாரை அதிக அதிகமாக நேசிக்கிற போது, அல்லாஹ்வை அதிக அதிகமாக நேசிக்கிற போது சைத்தானிடமிருந்து அதை விட பெரிய பாதுகாப்பு எதுவும் கிடையாது. அவங்களோடய நம்ம மறுமையில் இருக்கக்கூடிய பெரிய பாக்கியத்தை இறைவன் தருவாங்கிறதுக்கு இதை விட அழகான எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமான்னு தெரியல. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அத்தியாயம் 7 வசனம் 181ல உண்மைக்கு வழிகாட்டி அதற்கேற்ப நீதி செலுத்தும் பிரிவினரும் நாம் படைத்தவர்களில் உள்ளனர். அல்லாஹ் சொல்றான், மறுமை நாள் வரைக்கும் ஒரு கூட்டத்தார் இருப்பாங்க, நன்மையை விதைக்கும் தீமையை தடுக்கவும் அதற்காக போராடுறதுக்கும் ஒரு கூட்டம் கடைசி வரைக்கும் கியாமத் நாள் வரைக்கும் இருப்பாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். இந்த வசனத்துல நாம் படைத்த சமுதாயங்களில் சொல்லிலும் செயலிலும் உண்மையாக செயல்படக்கூடிய சமுதாயத்தார் இருப்பாங்க. நம்ம இப்ப பேசுறது ஒண்ணு, பின்னாடி போய் செய்யறது ஒண்ணு அப்படின்னு இருந்துச்சுன்னா நிச்சயமா அதை விட பெரிய கேடு எதுவும் கிடையாது, அதை விட பெரிய கை சேதம் எதுவும் கிடையாது. இப்ப நான் என்ன பேசுறேனோ அதை நான் நிச்சயமா 100% கடைபிடிச்சா மட்டும்தான் பேசணும், கடைபிடிக்கிறது தான் பேசணும். சொல்லிலும் செயலிலும் ஒரே மாதிரி உண்மையாக செயல்படக்கூடிய சமுதாயத்தாரும் உள்ளனர். அவர்கள் உண்மையே பேசுவார்கள். வாய்மையாளர் உம்மத்தல்லவா நாம், எதன் பொருட்டும் நம்ம பொய் பேசாம நம்ம பாதுகாத்துக்கிறோம், நம்ம தடுத்துருவோம். எதுவா இருந்தாலும் சரி உண்மையை பேசுவோம், பிறகு பாத்துக்கலாம். உண்மைக்கே அழைப்பு விடுப்பார்கள். ரசூலுல்லாவை பார்த்து நான் உண்மை பேசுறேன், பொய் பேசாம இருக்க 100% முயற்சி பண்றேன், நீங்களும் முயற்சி செய்யுங்கள். அவங்க அழைப்பு விடுப்பார்கள், அதற்கேற்ப செயல்படுவார்கள். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் வழி நடத்தினா மட்டும்தான் அப்படி செயல்பட முடியும். அப்படியே தீர்ப்பும் வழங்குவார்கள் அப்படின்னு அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். நமக்கு கிளாரிட்டியை கொடுக்குற ஆண்டவன். நான் ஏற்படுத்தின அந்த குழுவுல உண்மைக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அல்லாஹ் எப்படி வந்து இதை தெளிவுபடுத்துறான், அந்த உண்மைக்கு வழிகாட்டிகளாக தன்னுடைய படைப்புகள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்ட்டு. சுப்ஹானல்லாஹ். என் சமுதாயத்தாரில் சத்தியத்தின் மீது நிலைத்திருக்கும் ஒரு கூட்டத்தார் எப்போதும் இருந்து கொண்டிருப்பார்கள். மரியமின் மைந்தர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்திலிருந்து இறங்கும் வரை, அவர் எப்போது இறங்கினாலும் சரி என்று அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நிச்சயமா அப்படி நபிகளாரோட சமுதாயத்துல சத்தியத்தின் மீது நிலைத்திருக்கும் ஒரு கூட்டத்தாராக நாமும் இருப்பதற்கு இறைவன் அருள் செய்வானாக. யா அல்லாஹ், எங்கள் துஆவை நீ கபூல் செய்வாயாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன். இன்னொரு ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, என் சமுதாயத்தாரில் ஒரு குழுவினர் இறுதி நாள் வரை உண்மைக்கு ஆதரவாக போராடி கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு துரோகம் இழைப்பவர்களோ அவர்களை எதிர்ப்பவர்களோ அவர்களுக்கு எந்த தீங்கும் செய்ய முடியாது. இன்னொரு அறிவிப்பில் அல்லாஹ்வினுடைய உத்தரவு வரும் வரைக்கும் இதே நிலையில் அவர்கள் நீடிப்பார்கள் அப்படின்ட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. மாஷா அல்லாஹ். இதனுடைய கடைசி தொகுப்பாக நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அல்லாஹ்வினுடைய திருப்பெயர்கள் எத்தனை? 99 இருக்கு அப்படின்னு நம்ம நிறைய இடங்கள்ல படிச்சிருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்போ அந்த 99 பெயர்கள் அத ஒவ்வொன்னா ஒவ்வொரு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சொல்லுங்க. உங்களுக்கு அமைதி வேணுமா? யா சமத் அப்படின்னு சொல்லி கூப்பிடுங்க, அல்லாஹ் உங்களுக்கு அமைதியையும் சாந்தியையும் தருவான். உங்களுக்கு பொறுமை வேணுமா? யா சபூர் அப்படின்னு கூப்பிடுங்க, அல்லாஹ் உங்களுக்கு பொறுமையை கொடுப்பான். அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய திருநாமங்களுக்கு பொருள் இருக்கு இல்லையா? உங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கு தகுந்த அல்லாஹ்வோட திருப்பெயரை சொல்லி கூப்பிடும்போது அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்பட்டு உடனே பதில் சொல்றான் அப்படிங்கிறது பிராக்டிகலாவே நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். ரசூலுல்லாஹ் நமக்கு ஒரு அருமையான பிரார்த்தனையை சொல்லி கொடுக்குறாங்க. அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த துவா. நிச்சயமாக இதை நாம் உள்வாங்கி ஒவ்வொரு நாளும் இதை பிராக்டிஸ் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஒரு அடியாருக்கு கவலையோ துன்பமோ ஏற்படும் போது கேட்கக்கூடிய துவா என்று நமக்கு கற்பிக்கப்பட்டிருக்கிறது. இறைவா, நான் உன் அடிமை, உன் அடிமையின் மகன், உன் அடிமை பெண்ணின் மகன். என் முன் நெற்றி ரோமம் உன் கரத்தில். உனது முடிவே என்னில் நடக்கிறது, உனது தீர்ப்பே என்னில் நியாயமானது. உனக்கு நீயே சூட்டிக் கொண்ட பெயர்கள் அல்லது உன் படைப்புகளில் யாருக்காவது நீ கற்றுக் கொடுத்த பெயர்கள் அல்லது உன் வேதத்தில் நீ அருளிய பெயர்கள் அல்லது உன்னிடமுள்ள மறைவான ஞானத்தில் நீ தேர்ந்தெடுத்துக் கொண்ட பெயர்கள் ஆக உனக்குள்ள அனைத்து பெயர்களால் உன்னிடம் நான் கோருகிறேன். என் உள்ளத்தின் வசந்தமாக, என் இதய ஒளியாக, என் கவலையின் தீர்வாக, என் துக்கத்தை நீக்கக்கூடிய அரு மருந்தாக இந்த திருக்குரானை ஆக்குவாயாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன் என்று பிரார்த்தனை செய்தால் அவரது கவலையையும் துக்கத்தையும் போக்கி அதற்கு பகரமாக அவருடைய மகிழ்ச்சியை வழங்காமல் அல்லாஹ் இருப்பதில்லை என்று கூறினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நிச்சயமா இதை கத்துக்கணுமான்னு கேட்கும்போது கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நபிகளார் நமக்கு வலியுறுத்தியதன் பேர்ல இதை கற்றுக்கொள்வோம். இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ணுவோம். நிச்சயமா நம்ம கவலைகளை போக்கக்கூடிய கருணையாளனவன், சைத்தானிடமிருந்து பாதுகாக்கக்கூடிய பாதுகாவலனவன். இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம உள்வாங்கும் போது ரசூலுல்லாவை இன்னும் இன்னும் அதிகமா நேசிப்போம். இன்னும் இன்னும் அதிகமாக அவர்கள் வழிகளில் நடப்போம். இன்னும் இன்னும் அதிகமாக அல்லாஹ்வை நெருங்குவோம். அந்த பாக்கியத்தை தரக்கூடிய ரமலானாக இந்த ரமலான் இருக்கட்டும். 10வது ஜுசுவின் உள்ளத்தை உலுக்கும் தஃசீர் பதிவுகளோடு உங்களை சந்திக்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.